Hi all, welcome back to my channel Videha's Sweet Home. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஹார்வெஸ்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரோசஸ் எல்லாம் கொஞ்சம் பூத்துருக்கு, அப்புறம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் பழுத்திருக்கு. லாஸ்ட் வீடியோக்கு அப்புறம் மறுபடியும் தக்காளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையவே வந்து காய் வச்சுருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம இன்றைக்கி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இல்லாமல் லாஸ்ட் வீக் வந்து நம்ம தைப்பட்டத்துக்காக போட்டிருந்த விதைகள்லாம் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு வரலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது வெண்டைக்காய் விதைகள் போட்டிருந்தது. இது வந்து முள்ளங்கி, இது வந்து பீன்ஸு, இது பெரண்டை வந்து ஒன்றே ஒன்று வச்சுருந்தேன். ஏற்கனவே இருந்தது வந்து காஞ்சி போனதுனால மறுபடியும் பெரண்டை வச்சுருந்தேன். ஸோ காலிஃப்ளவர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே பெருசாகிட்டு இருக்குது. அதுக்கு நடுவில் வந்து எல்லாத்துலேயும் முடக்கத்தான் கீரை வளர்ந்துட்டுருக்கு. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா லாங் பேக்குங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் டேஸ்க்கு மேலே ஆச்சு விதை போட்டு. இது இப்போ தான் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ யூஸ்வலாக சொல்லுவாங்கல்ல, கொத்தமல்லியை வந்து யார் வந்து நல்லா வளர்த்துறாங்களோ அவங்க ஒரு சூப்பர் கார்டனர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே ஒரு பழைய வீடியோவில் செவ்வந்தியை வந்து நம்ம எப்படி வந்து மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு செவ்வந்தி செடியை மூணாக வந்து கட் பண்ணி நம்ம வச்சுருப்போம். அது எல்லாமே நல்லா தளிர்ந்து தளிர்கள் புதிய தளிர்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து பாலக்கீரையை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து கட் பண்ண கட் பண்ண மறுபடியும் கொஞ்சம் வந்து ஒரு டூ டைம்ஸ் வர்ற அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே விதைகள் போட்டு வந்தது தான். ஸோ ஃபஸ்ட்டு டைம் இதுதான் ஹார்வெஸ்ட்டு. இது நம்ம வந்து ஒரு பாலக் பன்னீர் இல்லைன்னா வந்து பருப்பு கூட கடையிற அளவுக்கு வந்து நம்மளுக்கு தேவையானது அளவுக்கு இருக்குது. ஒரு கட்டு பாலக்கீரைன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்குது. நம்ம மேலே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுக்கும்போது தான் குட்டி குட்டியாக வளராத சில கீரைகள் வந்து மறுபடியும் ஸ்பேஸ் கிடச்சி நல்லா வளர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் அதுக்கு சன்லைட் கிடைக்காததுனால நம் அது வந்து ப்ராப்பராக வளராது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெருசாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா சின்னதாக கீழே இருக்கிற இதெல்லாம் வந்து நல்லா பெருசாக வளர ஆரம்பிக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வந்தி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டூ வீக்ஸ் ஆச்சுங்க. டூ வீக்ஸுக்கு டூ வீக்ஸ் பக்கத்தில் ஆச்சு. இப்போ தான் வந்து குட்டி குட்டியாக வந்து இலைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வந்தியை வந்து ப்ரொபகேட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ போய் பாருங்கள். அதுக்கு ஒன்றும் இல்லை, ஆலோவேரா ஜெல் தான் நான் வந்து யூஸ் பண்ணி ப்ரொபகேட் பண்ணேன். நம்ம வீட்டில் வளர்கிற கத்தாழை செடி இருக்கு இல்லையா, அதை வந்து யூஸ் பண்ணி தான் ப்ரொபகேட் பண்ணேன். ஸோ மூணு செடியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த பாலக்கீரையை வந்து எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது கூட வந்து கொஞ்சம் கம்போஸ்ட் ஆட் பண்ணி நம்ம மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மண் கலவை போட்டு விட்டோம் அப்படின்னா இன்னும் லைட்டாக அந்த பழைய செடிகள்லாம் வந்து மூடாத மாதிரி போடணும். கொஞ்சமாக போட்டோம்னா மறுபடியும் ஒரு ஹார்வெஸ்ட் நம்ம எடுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாலக்கீரை கிட்டத்தட்ட வந்து ஒரு கட்டு அளவுக்கு.